சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், போர் நிறுத்தத்துக்கு பிறகு israel மீது தாக்குதல் மறுப்பு தெரிவித்துள்ள ஈரான், israel ஈரான் போர் நிறுத்தம் நீடிக்குமா என தெரியவில்லை சந்தேகம் வெளியிட்டுள்ள ரஷ்யா, அணு ஆயுதத்தை தயாரிக்க மீண்டும் முயற்சிக்க கூடாது ஈரானுக்கு அமெரிக்க துணை அதிபர் எச்சரிக்கை, ஈரானின் ஹமாதானில் 6 மொசாட் உளவாளிகள் கைது, குண்டுவெடிப்பில் நடந்த சோகம் பறிபோனது ஈரான் தலைவர் ஹமேனியின் ஒருகை, ஈரான் போரில் அமெரிக்கா கவனம் செலுத்திய நேரம் விண்வெளியில் சீனா செய்த தரமான சம்பவம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
israel போர் நிறுத்தத்தை உறுதி செய்த ஒரு மணி நேரத்துக்கு பிறகு ஈரானில் இருந்து புதிய ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக IDF தெரிவித்திருக்கிறது. ஈரானுடன் இருதரப்பு போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக israel கூறிய சிறிது நேரத்திலேயே இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஈரானிடமிருந்து புதிய ஏவுகணை தாக்குதலுக்கு மத்தியில் வடக்கு israel இல் சைரன்களும் ஒலித்திருக்கின்றன. சைரன்கள் ஒலிக்கும் பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் மறு அறிவிப்பு வரை வெடிகுண்டு முகாம்களில் தங்கியிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். போர் நிறுத்தத்திற்கு இரு நாடுகளும் ஒப்புதல் அளித்த நிலையில் ஈரானில் இருந்து israel மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வீசப்பட்டிருக்கின்றன. வீசப்பட்ட அந்த ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டு தாக்கப்பட்டும் இருக்கின்றன. ஈரானின் போர் நிறுத்த மீறலுக்கு எதிராக தெஹ்ரானின் மையப்பகுதியில் உள்ள ஆட்சி இலக்குகள் மீது கடுமையான தாக்குதல்கள் மூலம் கடுமையாக பதிலளிக்க வேண்டும் என்று IDFக்கு அறிவுறுத்தியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் israel ஹாட்ஸ் தெரிவித்திருக்கிறார். அதேவேளை ஈரானிய ஆட்சியின் போர் நிறுத்த ஒப்பந்த மீறலை கருத்தில் கொண்டு நாங்கள் பலமாக தாக்குவோம் என்று IDF தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் இயல் ஜமீர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் தெஹ்ரான் நடுங்கும் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் பாதுகாப்பு அமைச்சரவையில் உறுப்பினராக இருக்கின்ற தீவிர வலதுசாரி நிதியமைச்சர் ஸ்பெசலல் ஸ்மோட்ரிச் ட்வீட் செய்திருக்கிறார். இதேவேளை israel தரப்பிலிருந்து ஈரானுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் அந்த விதமான பதிலடி நடவடிக்கைகள் குறித்த செய்திகள் வெளியாகவில்லை. இதே நேரம் israel ராணுவத்தின் குற்றச்சாட்டுக்கு, அதாவது போர் நிறுத்தத்தை மீறி israel மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு ஈரான் மறுப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் israel ஈரானிடையே போர் நிறுத்தம் நீட்டிக்குமா என்பது தெரியவில்லை என ரஷ்யா கருத்து தெரிவித்திருக்கிறது. israel ஈரானிடையே போர் நிறுத்தத்திற்கு வரவேற்பு தெரிவிப்பதாகவும் அதே நேரத்தில் இந்த போர் நிறுத்தம் நீடிக்குமா என்பது இன்னும் நிச்சயமற்றதாகவே இருக்கிறது எனவும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்திருக்கிறார். மேலும் அமெரிக்கா israel நாட்டிடமும் கத்தார் ஈரான் நாட்டிடமும் அமைதி பேச்சுவார்த்தை மேற்கொண்டதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. ஆனால் போர் நிறுத்தத்திற்கு பிறகும் தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. அதனால் இந்த போரானது இப்போது முடிவுக்கு வருவது சாத்தியமானது அல்ல. எந்த இறுதி முடிவுகளையும் இப்போது கூற முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் ஈரானுக்கு ரஷ்யா தொடர்ந்து ஆதரவளித்து வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக நேற்று திங்கட்கிழமை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறான பதற்றங்களுக்கு மத்தியில் அணு ஆயுதத்தை தயாரிக்க ஈரான் மீண்டும் முயற்சிக்க கூடாது என்று அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜேடி வான்ஸ், ஈரானின் அணு நிலையங்கள் மீதான எங்களது தாக்குதல்கள் யுரேனியத்தை புதைப்பதை இலக்காக கொண்டிருந்தது. யுரேனியம் புதைக்கப்பட்டு விட்டது என்று நான் நினைக்கின்றேன். ஈரானின் யுரேனியம் கையிருப்பை அகற்றவும் செறிவூட்டப்பட்ட எரிபொருளை அணு ஆயுதமாக மாற்றும் ஈரானின் திறனை அளிக்கவும் அமெரிக்கா விரும்பியது. அதன்படி அமெரிக்கா தாக்கிய 3 செறிவூட்டல் நிலையங்களுக்கு அடியில் ஈரானின் யுரேனியம் கையிருப்பு புதைந்து போயிருக்கலாம். நாங்கள் ஈரானுடன் போரில் ஈடுபடவில்லை, ஈரானின் அணுசக்தி திட்டத்துடன் போரில் ஈடுபட்டிருக்கிறோம். அமெரிக்காவின் தாக்குதல்கள் ஈரானின் அணு ஆயுதத்தை உருவாக்கும் முயற்சிகளை கணிசமாக தாமதப்படுத்தி இருக்கின்றன. அதுதான் தாக்குதலின் குறிக்கோளாக இருந்தது. அதை நிறைவேற்றி இருக்கிறோம். ஈரான் எதிர்காலத்தில் அணு ஆயுதத்தை உருவாக்க விரும்பினால் அவர்கள் மீண்டும் மிகவும் சக்தி வாய்ந்த அமெரிக்க ராணுவத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இவற்றுக்கிடையே செவ்வாய்க்கிழமை ஈரானின் ஹமதானில் 6 மொசாட் உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈரானில் மொசாட்டின் இலக்குகளை செயல்படுத்த முயன்ற 6 துரோக உளவாளிகள் ரசான், நஹாவந்த் மற்றும் ஹமதான் ஆகிய நகரங்களில் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கூலிப்படையினர் சைபர் பேஸில் இலக்கு வைக்கப்பட்ட செயல்பாடுகள் மூலம் ஆட்சி முகவர்களுடன் தொடர்பு கொண்டு பொது அமைதியின்மையை உருவாக்கவும் ஈரானின் பிம்பத்தை கெடுக்கவும் முயன்றார்கள். இருப்பினும் அவர்களின் நடவடிக்கைகள் சரியான நேரத்தில் துல்லியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. israel ஈரான் போரானது தற்போது முடிவுக்கு வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் இந்த போரில் israel அமெரிக்கா தாக்கினாலும் கூட அடிபணியாமல் ஈரான் சண்டையிட்டு வந்தது. இதற்கு ஈரான் உயர்மட்ட தலைவராக இருக்கும் அயதுல்லா அலி khamenei தான் காரணம். இந்நிலையில் அயதுல்லா அலி khamenei எல்லாவற்றுக்கும் தன்னுடைய ஒரு கையை மட்டுமே பயன்படுத்தி வருகிறார். இன்னொரு கையை அவர் ஒருபோதும் பயன்படுத்துவது இல்லை என்பது பற்றி பலருக்கு தெரியாது. அதன் பின்னணி பற்றி இங்கு பார்க்கலாம். அயதுல்லா அலி khamenei பற்றி பலருக்கு தெரியாத ஒரு விஷயம் தற்போது வெளியாக இருக்கிறது. அதாவது அயதுல்லா அலி khamenei தன்னுடைய எல்லா தேவைகளுக்கும் ஒரு கையை மட்டுமே பயன்படுத்தி வருவது பலருக்கு தெரியாது. ஏனென்றால் அயதுல்லா அலி கமேனியின் ஒரு கை செயலிழந்து விட்டது. அதற்கு திடீரென்று நடந்த குண்டுவெடிப்பு தான் காரணமாகும். இந்த சம்பவம் கடந்த 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் தேதி நடந்தது. அப்போது ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அபுசார் மசூதியில் அயதுல்லா அலி khamenei உரை நிகழ்த்தினார். அதன்போது அவர் அருகே ஒருவர் டேப் ரெக்கார்டரை வைத்தார். அது டேப் ரெக்கார்டர் தானே என அயதுல்லா அலி khamenei அதனை விட்டுவிட்டார். ஆனால் அதன் உள்ளே வெடிகுண்டு வைக்கப்பட்டிருந்தது. அந்த வெடிகுண்டு வெடித்து சிதறியது. அதில் அயதுல்லா அலி khamenei படுகாயமடைந்து தரையில் விழுந்தார். இதில் அவரது வலதுகை செயலிழந்தது. இதனால் தான் அவர் தன்னுடைய வலதுகையை பயன்படுத்துவதில்லை. பொதுவெளியில் உரை நிகழ்த்தும் போதும் அவர் தன்னுடைய இடது கையை மட்டுமே பயன்படுத்தி வருகிறார். மேலும் செயலிழந்த வலதுகையை பெரும்பாலும் சால்வை வைத்து மறைப்பதை அவர் வாடிக்கையாக வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக இதுவரை எந்த நாடும் செய்யாத ஒரு தரமான சம்பவத்தை சீனா விண்வெளியில் செய்து முடித்திருக்கலாம் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது விண்வெளியில் செயற்கைக்கோள்களுக்கு எரிபொருள் நிரப்புகின்ற பணியை சீனா வெற்றிகரமாக செய்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் போர், குறிப்பாக தற்போது நடந்து வருகின்ற ஈரான் israel தாக்குதலில் அமெரிக்கா கவனம் செலுத்தி வருகிறது. தொடர் போர்களால் மற்ற ஆராய்ச்சிகள் திட்டங்களில் அமெரிக்க அரசு பின்தங்கி வருகிறது. ஒரு பக்கம் அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆராய்ச்சிகளில் பின்தங்கி தனியாரை நம்பி இருக்கின்ற சூழல் தற்போது உருவாகி இருக்கின்ற நிலையில், இன்னொரு பக்கம் சீனாவின் விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பு விண்வெளியில் பல சாதனைகளை படைத்து வருகிறது. அந்த வகையில் தான் சீனா தற்போது விண்வெளியில் செயற்கைக்கோள்களுக்கு எரிபொருள் நிரப்பி சாதனை படைத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஜூன் 13ஆம் திகதி ஸ்லிங்ஷாட் ஏரோஸ்பேஸ் மற்றும் ஹாம்ஸ்பாக் போன்ற விண்வெளி கண்காணிப்பு நிறுவனங்கள் சீனாவின் இந்த சாதனையை உறுதி செய்திருக்கின்றன. இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஏவப்பட்ட SJ-25 என்ற சீன செயற்கைக்கோள் மற்றுமொரு சீன செயற்கைக்கோளான SJ-21 மிக நெருக்கமாக வந்ததை அவை கண்டுபிடித்திருக்கின்றன. SJ-25 செயற்கைக்கோள் எரிபொருள் நிரப்பும் பணிக்காக உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. பொதுவாக செயற்கைக்கோள்கள் அதன் எரிபொருள் தீர்ந்தபின் பூமியின் வட்டப்பாதையில் தொடர்ந்து சுற்றும். தொடர்ந்து வட்டப்பாதையில் இப்படி சுற்ற எரிபொருள் தேவையில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின் வட்டப்பாதையில் இருந்து செயற்கைக்கோள் வெளியேறி ஆழ்ந்த விண்வெளிக்கு செல்லும். இப்படிப்பட்ட நிலையில் தான் முதல் முறையாக சீனா செயற்கைக்கோள் ஒன்றுக்கு எரிபொருள் நிரப்பியதாக கூறப்படுகிறது. SJ-25 என்ற சீன செயற்கைக்கோள் மற்றொரு சீன செயற்கைக்கோளான SJ-21 உடன் மிக நெருக்கமாக வந்ததை வைத்தே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இவை அண்மையில் ஒன்றோடு ஒன்று இணைந்து எரிபொருள் நிரப்பினவா என்பது உறுதியாக தெரியவில்லை. பூமியில் உள்ள தொலைநோக்கிகள் மூலம் இந்த அளவிலான விவரங்களை உறுதிப்படுத்த முடியாது. சீன அதிகாரிகள் இதுகுறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. ஆனால் செயற்கைக்கோள் கண்காணிப்பாளர்கள் இரண்டு செயற்கைக்கோள்களும் சில மணி நேரம் ஒரே திசையில் நகர்ந்து பின்னர் அடுத்த நாள் பிரிந்து சென்றதாக கூறுகின்றனர். மேலும் ஜூன் 23ஆம் தேதி மீண்டும் ஒரு முறை அவை நெருக்கமாக வர வாய்ப்புள்ளதாகவும் தெரிகிறது. சீனா விண்வெளியில் செயற்கைக்கோளுக்கு வெற்றிகரமாக எரிபொருள் நிரப்பியிருந்தால் அது ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்கும். தற்போது செயற்கைக்கோள்கள் ஒருமுறை பயன்படுத்தும் பேட்டரிகள் போன்றவை. எரிபொருள் தீர்ந்ததும் அவை செயலிழந்துவிடும். விண்வெளியில் எரிபொருள் நிரப்புவதன் மூலம் செயற்கைக்கோள்களின் ஆயுளை நீட்டிக்கலாம், விண்வெளி குப்பைகளை குறைக்கலாம், மேலும் மில்லியன் கணக்கான டாலர்களை சேமிக்கலாம். ரோபோ கேன்ஸ் துல்லியமான சென்சார்களை பயன்படுத்தி எரிபொருளை சீனா நிரப்பியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. எரிபொருள் நிரப்ப உதவும் அதே தொழில்நுட்பத்தை எதிரி நாடுகளின் செயற்கைக்கோள்களை செயலிழக்க செய்யவும் அல்லது கைப்பற்றவும் பயன்படுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.